பண்டை தமிழர்களின் ஐந்திணை பகுப்பு முறை. நிலத்தினுடைய தன்மை, அமைப்பு ஆகியவற்றை கொண்டு நிலத்தினை ஐவகையாக பிரித்தனர். அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து திணைகளாக பிரிக்கப்பட்டன. ஐந்து திணைக்குரிய செயல்பாடுகளை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என பிரித்தனர். முதற்பொருள் நிலமும் பொழுதும். நிலம் குறிஞ்சி மலையும் மலையை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடை சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும். தமிழில் கிடைக்கக்கூடிய முதல் இலக்கண நூலான தொல்காப்பியத்தில் நால்வகை நிலங்களை மட்டுமே தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். பாலை நிலம் பற்றி சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் அவர்கள் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல்லியல்பு இழந்து நடுங்கு துயர் உறுத்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும் என்று சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடுகிறார். அதாவது பாலைக்கென்று தனி நிலம் கிடையாது. முல்லையும் குறிஞ்சியும் அதற்குரிய தன்மை மாறி மழை பொய்வது இன்றி வறண்ட சூழலில் பாலை என்ற ஒரு நில அமைப்பு உருவாகும் என்பதே இதன் கருத்தாகும். பொழுது. பொழுது ஒரு ஆண்டை ஆறு பிரிவாகவும் ஒரு நாளை ஆறு பிரிவாகவும் தமிழர்கள் பிரித்தனர். ஒரு ஆண்டை ஆறு பிரிவாக பிரித்ததை பெரும்பொழுது என்றும், ஒரு நாளை ஆறு பிரிவாக பிரிப்பதை சிறுபொழுது என்றும் குறித்தனர். மேலும் எந்தெந்த நிலத்திற்கு எந்தெந்த பெரும்பொழுது எந்தெந்த சிறுபொழுது பொருந்தும் என்பதையும் அழகாக எடுத்து காட்டுகின்றனர். அதன் மூலம் அந்த நிலத்தினுடைய தன்மை, அவர்களுடைய வாழ்வியல் எடுத்து காட்டப்படுகிறது. நிலமும் பொழுதும். குறிஞ்சி பெரும்பொழுது கூதிர் முன்பனி, சிறுபொழுது யாமம். முல்லை பெரும்பொழுது கார்காலம், சிறுபொழுது மாலை பொழுது. பாலை பெரும்பொழுது இளவேனில் முதுவேனில், சிறுபொழுது நண்பகல். மருதம் ஆறு பெரும்பொழுதுகளும் பொருந்தும். கார், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். சிறுபொழுது வைகறை, விடியல். நெய்தல் திணைக்குரியது. கார், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் என்ற ஆறு பருவங்களும் நெய்தல் திணைக்கும் பொருந்தும். அதற்குரிய சிறுபொழுது ஏற்பாடு. பெரும்பொழுது கார், கார்காலத்தை குறிக்கக்கூடியது கார், ஆவணி, புரட்டாசி. கூதிர்காலம் ஐப்பசி, கார்த்திகை. முன்பனி மார்கழி, தை. பின்பனி மாசி, பங்குனி. இளவேனில் சித்திரை, வைகாசி. முதுவேனில் ஆனி, ஆடி. ஒரு ஆண்டிற்குரிய பனிரெண்டு மாதங்களையும் ஒரு பருவத்திற்கு இரண்டு மாதம் என்று ஆறு பருவங்களாக பெரும்பொழுது பிரித்து கூறப்படுகிறது. சிறுபொழுது ஒரு நாளை ஆறாக பிரிப்பது. ஒரு பொழுதிற்கு நான்கு மணி நேரம் என்ற கணக்கில் இது பிரிக்கப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை காலை பொழுது.
நண்பகல் என்பது காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. ஏற்பாடு என்பது மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. மாலை என்பது மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை. யாமம் என்பது இரவு பத்து மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரை. வைகறை என்பது அதிகாலை இரண்டு மணி முதல் விடியற்காலை ஆறு மணி வரை. கருப்பொருள். கருப்பொருள் என்பது தெய்வம் முதல் உணவு வரை சொல்லப்படும் பதினாலு பொருட்கள் ஆகும். இவற்றில் ஒரு திணையில் இருக்கும் மக்களின் வாழ்வியல், அதை சார்ந்துள்ள சூழல் ஆகியவை விளக்கப்படுகின்றன. கருப்பொருள்: குறிஞ்சி நிலம். கடவுள் முருகன். உயர்ந்தோர் பொறுப்பன், வெற்பன், சிலம்பன், குறத்தி, கொடுச்சி. தாழ்ந்தோர் காணவர், குறவர், குறத்தியர். புல், கிளி, மயில். விலங்கு புலி, யானை, கரடி, சிங்கம். ஊர் சிறுகுடி. நீர் அருவி நீர், சுனை நீர். மலையை சார்ந்த இடம் என்பதால் அருவி நீரும் சுனை நீருமே அவர்களுக்கு குடிநீராக பயன்படும். பூ குறிஞ்சிப்பூ, காந்தல் பூ. மரம் சந்தனம், தேக்கு, அகில், மூங்கில். உணவு மலைநெல், தினை, மூங்கில் அரிசி. பறை தொண்டகப்பறை. யாழ் குறிஞ்சி யாழ். பண் குறிஞ்சிப்பண். தொழில் வெறியாடல், தினை அறுத்தல், மலைநெல் விதைத்தல், தேன் அழித்தல், கிழங்கு எடுத்தல், அருவி நீர் ஆடல். முல்லை நிலம். கடவுள் திருமால். உயர்ந்தோர் குறும்பொறை நாடன், தோன்றல் கிழத்தி. தாழ்ந்தோர் இடையர், இடைச்சியர், ஆயர், ஆய்ச்சியர். புல் காட்டுக்கோழி. விலங்கு மான், முயல். ஊர் பாடி. நீர் குறுஞ்சுனை காட்டாறு. பூ முல்லை பிடவம். மரம் கொன்றை, குருத்தம், காயா. வரகு உணவு சாமை, முதிரை. பறை ஏர்கோட்பறை. யாழ் முல்லையாழ். பண் சதாரி. தொழில் சாமை, வரகு விதைத்தல், களை காட்டல், கடாவிடல், குழா குழலூதுதல், குரவையாடுதல், கொள்ளேறு தழுவுதல். மருத நிலம். மருத நிலத்திற்குரிய கடவுள் இந்திரன். உயர்ந்தோர் ஊரன், மகிழன், மனைவி. தாழ்ந்தோர் உழவர், உழத்தியர், கடையர், கடைசியர். புல் அன்னம், நாரை, மகன்றில். விலங்கு எருமை, நீர்நாய். ஊர் பேரூர், மூதூர். நீர் ஆறு, கிணறு, குளம். பூ தாமரை, குவளை மலர்.
மரம் காஞ்சி வஞ்சி மருதமரம். உணவு நெல்லரிசி. பறை நெல்லரி கிணை மணமுழவு. யாழ் மருதயாழ். பண் மருதப்பண். தொழில் வயல்களை கட்டல், அரிதல், கடாவிடல், விழாச் செய்தல், புதுநீர் ஆடுதல். நெய்தல் நிலம். தெய்வம் வருணன். உயர்ந்தோர் சேர்ப்பன். தாழ்ந்தோர் நுழையர் நுழைச்சியர் பரதர் பரத்தியர். புல் கடல்காகம். விலங்கு சுறாமீன். ஊர் பாக்கம் பட்டினம். நீர் உவர் நீர் கேணி. பூ நெய்தல் தாழை. மரம் புன்னை ஞாழல். உணவு மீனும் உப்பு விற்று பெற்ற உணவுப் பொருளும். பறை மீன்கோட்பறை. நாவாய் பம்பை. யாழ் விளரியாழ். பண் செவ்வழிப்பண். தொழில் மீன்பிடித்தல், உப்பு உண்டாக்கல், மீன் உணக்கல், கடல் ஆடுதல். பாலை. தெய்வம் கொற்றவை. உயர்ந்தோர் விடலை மீலி எயிச்சி. தாழ்ந்தோர் எயினர் எயிச்சியர் மறவர் மறத்தியர். புல் புறா பருந்து கழுகு. விலங்கு செந்நாய். ஊர் குறும்பூர். நீர் சுனை. பூ குரவம்பூ மறவம்பூ. மரம் உழிஞை பாலை ஓமை. உணவு வழிப்பறி கொள்ளையிட்டு கவர்ந்தவை. பறை துடி. யாழ் பாலையாழ். பண் பஞ்சுரம். தொழில் போர் பகர் சூறையாடல். பகர் சூறையாடல் என்பது கொள்ளையடித்தலை குறிக்கும். உரிப்பொருள். ஒரு நிலத்தில் வாழும் மக்களின் வாழ்வியலை ஒரு வரியில் குறிப்பிடுவது உரிப்பொருளாகும். குறிஞ்சி புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், புணர்தல் தலைவனும் தலைவியும் கூடுதல். தலைவன் யாதேனும் ஒரு காரணமாக தலைவியை விட்டு பிரிந்து செல்வது பிரிதல். இது பாலைத்திணைக்குரியது. இருத்தல் முல்லைத்திணைக்குரியது. தலைவி தலைவனது பிரிவை பொறுத்து கொண்டு இருத்தல். ஊடல் இது மருதத்திணைக்குரியது. தலைவி யாதேனும் ஒரு காரணம் கருதி தலைவன் மீது கோபப்படுதல். இரங்கல் இது நெய்தல் திணைக்குரிய உரிப்பொருளாகும். தலைவி தலைவனது பிரிவை தாங்க இயலாது வருந்துதல். புணர்தல் குறிஞ்சி நிலத்திற்குரியது. குறிஞ்சி நிலத்திற்குரிய தலைவனும் தலைவியும் எதிர்ப்பட்டு ஒன்று சேருவது புணர்தல். பிரிதல் பாலை நிலத்திற்குரியது. பாலை நிலத்தை சார்ந்த தலைவனுடைய தொழில் வேட்டையாடுதல்.
கொள்ளையடித்தல், வழிப்பறி செய்தல். வழிப்பறி செய்யும் போது அங்கு வரக்கூடிய வழிப்போக்கர்களால் இவன் கொல்லப்பட்டு விட்டால் அவனை அவள் நிரந்தரமாக பிரிய நேரிடும். இருத்தல் முல்லைத்திணைக்குரியது. முல்லை நில மக்கள் ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடியதே பெரும்பான்மையான தொழிலாக கொண்டிருப்பர். மழைக்காலங்களில் அந்த வீட்டிற்குரிய ஆண் மக்கள் ஆணிரைகளை ஓட்டிக்கொண்டு மேட்டு நிலம் நோக்கி சென்று அங்கேயே சில நாட்கள் தங்கியிருப்பர். அவர்கள் வரும் வரை காத்திருத்தல் தலைவியினுடைய கடமை. அதனாலே இருத்தல் என்ற நிமித்தம் இதற்கு பொருந்தும். ஊடல் தலைவன் தலைவி இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் மருத நிலம். வயலும் வயலை சார்ந்த இடமும் சார்ந்தது. இருவரும் வயலுக்கு சென்று மீண்டும் வருவது வரை ஒன்றாகவே பணி செய்ய நேரிடும். இதில் தலைவன் மீது தலைவி கோபம் கொண்டு ஊடல் கொள்வது. இரங்கல் நெய்தல் திணைக்குரியது. நெய்தல் நில மக்களினுடைய வாழ்வாதாரம் கடல் சார்ந்தது. தலைவன் தலைவியை விட்டு பிரிந்து கடலுக்குள் செல்லும்போது அவனுடைய பிரிவை எண்ணி தலைவி வருந்தக்கூடியது இரங்கல் நிமித்தம்.